வணக்கம் அன்பர்களே, வாருங்கள். இப்போ நாம தக்காளி ஊறுகாய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதே இட்லி, தோசை, சாதம், பூரி எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். நான் வந்து எட்டு தக்காளி எடுத்திருக்கேன். இது நான் வந்து ஒரு வாட்டி செஞ்சால் ரெண்டு வேளைக்கு நான் வச்சுப்பேன். நைட்டு டிஃபனுக்கு, நாளைக்கு மறுநாள் காலையில் டிஃபனுக்கும் வச்சுப்பேன். இல்லை மதியானம் லஞ்சுக்கு கூட இதை பிசைஞ்சு சாப்பிடுவேன். அதனால் எட்டு தக்காளி நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு இது மிளகாய் பொடி நாலு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் மஞ்சள் பொடி எடுத்துக்கோங்க, ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் எடுத்துக்கோங்க, கடுகு உளுத்தம்பருப்பு தாளிக்கு எடுத்துக்கோங்க, பெருங்காயம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம் இதை எடுத்துக்கோங்க. இதை என்ன பண்ணோன்னா, இதை இது வானலியில போட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கணும். நல்லா கலர் வெந்தயம்லாம் கலர் மாற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி ஆறின பிறகு மிக்சியில் இந்த மாதிரி பவுடரை ஆக்கிக்கணும். இந்த பவுடர் என்ன பண்ணணும்னா, தக்காளி தொக்கு நல்லா கெட்டியாகி வரும்போது இந்த பவுடரை அதில் கொட்டி இறக்கணும். இந்த எட்டு தக்காளியை மிக்சியில போட்டு அரைச்சி கொண்டு வந்திருக்கிறேன். இப்போ வாங்க நம்ம செய்யறத பார்க்கலாம். நாம இதை அரைச்சி பண்றனால இதை தக்காளி தொக்குன்னு சொல்லலாம், தக்காளி ஊறுகானும் சொல்லலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் இதுக்கு கொஞ்சம் தேவைப்படும், அதனால நீங்க தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. அப்பதான் இது நீங்க ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாம இருக்கும். அந்த எண்ணெய் பாத்திரத்துல நீங்க அதை எடுத்து வைக்கிறீங்களோ அதை அப்படியே மேல எண்ணெய் இருக்கிற மாதிரி வச்சிங்கன்னா நீங்க இதை எத்தனை நாள் இருந்தாலும் வச்சிருந்து சாப்பிடலாம், கெட்டு போகாது. தக்காளி தொக்கை மிக்சியில போட்டு தக்காளி பழத்தை அரைச்சிட்டு வந்த விழுதுதான் இது. இப்போ நான் ஒரு பாத்திரத்துல தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டு கடுகு, ஒரு சிட்டிகை வெந்தய பவுடர், பெருங்காயம் போட்டு தாளிச்சிட்ட பிறகு அதுல இதை விட்டு இருக்க. இதை நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கணும். தட்டை போட்டு மூடுங்க. தட்டை போட்டு மூடலன்னா கண்டிப்பா இதுவுமே அப்படியே கொதிச்சு கொதிச்சு அந்த பபுள்ஸ் வெளியில தெளிக்கும். அப்படியே தட்டு ஃபுல்லா, பாத்திரம் ஃபுல்லா கேஸ் எல்லாமே ஆகும். தட்டை போட்டு மூடுங்க. நல்லா கொதிச்ச பிறகு கொஞ்ச நேரம் பொறுத்து தட்டை திறந்து மஞ்சள் பொடி, மிளகா பொடி எல்லாத்தையும் கலந்து நல்லா மேலே ஆயில் வர வரைக்கும் இதை கலரிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் வந்த உடனே பெருங்காயமும் கடுகும் அரைச்சி வச்ச பவுடரை போட்டுட்டு கொஞ்சம் கறிவேப்பிலவை உருவி போடலாம். விருப்பம் இருந்தா போடுங்க, இல்லைன்னா இல்லை. போட்டு இறக்குங்க. அருமையான தக்காளி ஊறுகாய் ஆர் தக்காளி தொக்கு ரெடி. பாருங்க, இதுதான் அந்த தண்ணி சுண்டின தக்காளி ஊறுகாய். தண்ணி இன்னும் சுண்டணும். அதுக்குள்ள நான் தனியா பவுடர் போடுறேன்.
மிளகாத்தூள் மஞ்சாத்தூள் சேர்ந்து இது கலவை போடுறேன். போட்டு இதை நல்லா கலக்கிட்டு நல்லா கொதிச்சு திக்கா வரும்போது அந்த பவுடரை போட்டு நிறுத்திடுங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் உப்பு சேருங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி தான் தட்டு போட்டு மூடி இருப்பேன். அந்த தட்டை எடுக்கும்போது ஒரு கிச்சனு கிளாத் எடுத்துட்டு அந்த தட்டோட தண்ணியை அந்த பாத்திரத்திலேயே ஒழுகுற மாதிரி விடணும். இல்லைன்னா உங்களுக்கு அப்படியே ஆவி அடிக்கும். இந்த மாதிரி எடுத்து அதை ஒரு இடத்துல வச்சிடுங்க. வச்சுட்டு என்ன பண்ணுங்கன்னா, இப்போ இதை ஒரு கலரு கலருங்க. இப்போ பாருங்க, ஆயில் அப்படியே பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இந்த பதம் தான் கரெக்ட். ஏன் நான் நிறைய ஆயில் விட்டுருக்கேன்னு பார்க்காதீங்க. நான் இதை ஒரு ஆறுன பிறகு ஒரு புட்டியில போட்டு வச்சேன்னா, ஒரு பாட்டிலில் போட்டு வச்சேன்னா, நான் இது ஒரு வாரம் கூட இருக்கும். இந்த ஆயில் வந்து அது மேலே இருக்கும். அதனால ஆயில் இருக்கிற வரைக்கும் இது வந்து கெட்டு போகாது. அவ்வளோதான். இந்த மாதிரி நேரத்தில் தான் அந்த கடுகு பவுடரை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பில் வச்சுட்டு நீங்கள் இறக்கிட்டு புட்டியில் சேகரிச்சுக்கலாம், இல்லை சாப்பாடுக்கு யூஸ் பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம். இதுதான் தக்காளி தொக்கு இல்லைன்னா அல்லது தக்காளி ஊறுகாய். செஞ்சு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் எனக்கு ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுதான் தக்காளி தொக்கு. இதை செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ரொம்ப வெரி டேஸ்டியாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.